கனடாவின் ஹாமில்டனைச் சேர்ந்த நபர் ஒருவர் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளுடன் பனாமாவிலே மர்மமான முறையிலே காணாமல் போயிருந்த நிலையில் அவருடைய கைக்குழந்தை தற்போது ஆற்றிலே சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதேவேளை காணாமற் போன தந்தை மற்றும் மகளை தேடுகின்ற பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. கனடாவின் ஹாமில்டன் ஒன்டாரியோவை சேர்ந்த குசான் இக்பால் தன்னுடைய மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் பனாமாவின் பொகாஸ்டெல் டோரோ மாகாணத்திலே வசித்து வந்தார். கடந்த மே இருபத்தி ஓராம் திகதி ஹுசான் தன்னுடைய ஏழு மாத ஆண் குழந்தை மூசா மற்றும் இரண்டு வயது மகள் நௌசாய்பாவுடன் தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியேறி இருக்கின்றார். அவர் தனது தொலைபேசி, பணம் அல்லது உணவு என எதையுமே எடுத்து செல்லவில்லை என்று சொல்லி அவரது உறவினர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் கடந்த மே முப்பத்தி ஓராம் திகதி அங்கிருக்கின்ற சான்குயினோலா ஆற்றிலிருந்து ஒரு ஆண் குழந்தையின் சடலம் கண்டறியப்பட்டிருந்தது. தற்போது டிஎன்ஏ பரிசோதனையின் மூலம் அந்த ஆண் குழந்தை இந்த குறிப்பிட்ட நபரினுடைய குழந்தை என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்ற நிலையிலே அந்த இறந்த குழந்தையின் தந்தையான ஹுசான் இக்பாலையும் அவருடைய மகளையும் தேடுகின்ற பணியிலே போலீசார் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த நபருக்கு மனநல சவால்கள் இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்களே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.